DANTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சி நிரல் வரிசையிலே மற்றொரு சிறுகதை ஒன்றை உங்களுக்கு வழங்கலாம் என எண்ணுகின்றேன். இந்த சிறுகதையை எழுதியிருப்பவர் ஈழத்திலே இன்று கல்வியலாளராக, ஒரு தலைசிறந்த எழுத்தாளராக, உளவியலாளராக, நாடகத்துறை சார்ந்த நிபுணராக வர்ணிக்கப்படுகின்ற திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை ஒன்றைத்தான் கூற இருக்கின்றேன். இவரது சிறுகதை மகாஜனா கல்லூரியின் 79ஆம் ஆண்டு கல்வி கற்று வெளியேறிய அந்த இலக்கிய வட்ட குழுவினரால் வளர் என்ற அந்த சஞ்சிகையிலே ஒரு சிறுகதை ஒன்றை வெளியீடு செய்திருக்கின்றார். அண்மையிலே அந்த சிறுகதையை வாசித்திருக்கின்றேன். அந்த சிறுகதையினுடைய தலைப்பு காலத்துயர் காட்டும் கனவு. இந்த சிறுகதையை வாசிக்கின்ற பொழுது எனக்கு உண்மையிலே அந்த தலைப்புக்கும் உள்ளடக்கத்துக்கும் இடையிலே உரிய அந்த புரிதல்களை அறிந்து கொள்வதிலே மிகுந்த சிரமம் இருந்தது. இருந்தாலும் மீள பல தடவை அந்த சிறுகதையை வாசித்திருந்தேன். இந்த தலைப்பிலே சொல்லப்பட்டது போல கனவு என்ற ஒரு விடயம்தான் இந்த கதையிலே சொல்லப்படுகின்றது. கனவு காண்கின்ற அந்த பெண்மணி ஒருவர் கனவு காண்கின்றார். அது மூன்று கனவுகளாக, ஒரு கனவில்லை, கனவு ஒன்று, கனவு ரெண்டு, கனவு மூன்று என்று மூன்று கனவை ஒரு தொடர்ச்சியாக காண்பது போல ஒரு கனவு. இந்த கதையை வாசித்த பொழுது கதையினுடைய கருப்பொருள் என்னவாக இருக்கின்றதுன்னு சொன்னால், ஒரு தனது பிள்ளையை தொலைத்து விட்டு தேடிச் செல்லுகின்ற ஒரு தாய் உள்ளத்தினுடைய உள நிலவரத்தை கதையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே உருவாக்கப்பட்டதுதான் இந்த கதை. இந்த கதையிலே இந்த நிகழ் பிரதேசம், அந்த பெண் வாழ்ந்த வீடு, பிள்ளையை தேடிச் செல்கின்ற வீதிகள், வழி தவறி சென்ற காடு என்று இவ்வாறாக அது விரிந்து கதை ஒரு முடிவுக்கு வருகின்றது.
இந்த வகையிலே அந்த கதையிலே கதாபாத்திரங்களை பற்றி சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. உண்மையிலே சிறுகதை என்பது ஒரு சில பாத்திரங்களினூடாக அந்த வாழ்வியல் நிகழ்வு ஒன்றினை மிகவும் ஒரு சிறிய அளவிலே உணர்ச்சி பூர்வமாக படம் பிடித்து காட்டுவதுதான் ஒரு எழுத்தாளருடைய வேலை. இதற்கு பலர் பல தரப்பட்ட வரவிலக்கம் கொடுத்திருக்கின்றார். பேராசிரியர் சிவலிங்கராயா சார் அவர்கள் கதைக்கின்ற பொழுது கூறுவார், சிறுகதை என்பது தம்பி ஒரு துப்பாக்கியிலிருந்து வெளிக்கிட்டு செல்கின்ற சன்னம் போன்றது. சிறிய சன்னம் ஏற்படுத்தும் விளைவு பெரிது. அதே போல்தான் இந்த எழுத்தாளர் இந்த கதையின் ஊடாக தான் அவதானித்த ஒரு விடயத்தை பாத்திரங்களின் மூலமாக உருவகித்து படம் பிடித்து காட்டுகின்றார். இந்த கதையின் ஆரம்பத்திலே அந்த கேரக்டர் டெவலப்மெண்ட் என்று சொல்வார்கள். பாத்திர புனைவுகள் எவ்வாறு வளர்க்கப்படுகின்றது என்று சொன்னால், ஒரு பிள்ளை ஒன்று பிறக்கின்ற ஒரு நிலவரத்தை மிக நாகூசாக சொல்லி கொண்டு போகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. அது கனவு ஒன்றாக இருக்கின்றது. தொடர்ந்து கனவு ரெண்டிலே அந்த பிள்ளை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே தாயிடமிருந்து காணாமல் போகின்றது. இதுதான் அந்த கதையினுடைய மையம். இதனைத் தொடர்ந்து அந்த தாய் பிள்ளையை தேடிச் செல்கின்ற ஒரு நிலையும், இறுதி கனவு மூன்றாவது கனவு, அங்கே பிள்ளையை சந்திக்கின்ற ஒரு நிலையையும் கனவிலே உருவாக்கப்படுகின்றது. அப்போ கனவு மூலமாக சொல்லப்படுகின்றது என்ற ஒரு கதை இருக்கின்ற பொழுது இதை உண்மையிலே எனக்கு தொடர்பு எடுத்துக்கொள்வதிலே மிகுந்த சிரமங்களும் இருந்தது. முதலிலே விளங்கவில்லை. திருப்பி திருப்பி அந்த கனவு ஒன்று, கனவு ரெண்டு, மூன்று என்ற பகுதியை மீள மீள வாசித்து பார்க்கின்ற பொழுது இந்த மூன்று கனவு நிலைகளுக்கும் இடையிலே ஒரு தொடர்பும் வருகின்றது. என்ன தொடர்பு என்று சொன்னால், இந்த கதையை நீங்கள் முழுமையாக வாசித்து கொண்டு போகுவதாக இருந்தால் இடையில இந்த மழையினுடைய சடசடப்பு என்ற சொல்லு இந்த மூன்று கனவுகளிலும் வந்து போகின்றது. அதுதான் அந்த கதையினுடைய ஒரு தொடர்ச்சி. அந்த பிள்ளை பிறக்கின்ற நிகழ்வு கனவு ஒன்றிலே இடம்பெற்றிருந்தாலும் அங்கே அந்த பெண்ணினுடைய தாய் கூட இருக்கின்றார். பிள்ளை பிறந்தால் எங்களுடைய மனங்களிலே எவ்வளவு தூரம் மகிழ்ச்சி இருக்கும். அந்த பிள்ளையை தொடுகின்றார்கள், பார்க்கின்றார்கள். உலக ரீதியாக சொல்ல பார்க்க போனால் பிள்ளையை பெற்றுக்கொண்ட அந்த பெண் ஒரு நல்ல உளவியல் ரீதியாக நெருக்கீடற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற நிலைமை அந்த காலத்திலேயும் சரி இந்த காலத்திலேயும் அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் செய்வதாக இந்த கதையில் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த பிள்ளையினுடைய ஆளுமை விருத்தியடைக்கு உளவியல் ரீதியாக அந்த பரிச முறை தொட்டுக்கொள்ளுதல் என்ற நிலையினூடாக, பிடித்தல் என்ற ஒரு நிலையினூடாக அந்த பிள்ளையை கையை பிடித்து பார்க்கின்றார்கள், சொல்கின்றார்கள். அதனூடாக அந்த பிள்ளையினுடைய ஒரு ஆளுமை விருத்தி செய்யப்படுவதற்கான அந்த ஒரு நிலைப்பாடு அங்கே எடுக்கப்படுகிறது. இங்கே அது பாத்திரத்திலே அந்த ஒரு சில பாத்திரங்கள் வரையறைக்குள்ள வருது. இதே போல இந்த பிள்ளையை காணவில்லை என்ற ஒரு சூழ்நிலையில தேடிச் செல்கின்றார். வீதிகள் தோறும் போகின்றார்கள். இந்த நிலையிலே அவர் ஒரு இடத்திலே பல இடத்திலே பல்வேறுபட்ட மனிதர்களை சந்திக்கின்றார். இந்த மனிதர்கள் ஒருவரும் அந்த பெண்ணுடன் முன்வைக்கின்ற கருத்துக்கள் அல்லது பழகுகின்ற விதங்கள் ஒவ்வொன்றும் தொடர்ந்தும் அந்த பெண்ணுக்கு ஒரு நெருக்கடி நிலையை தருகின்றது. தன்னுடைய அந்த பிள்ளையை கண்டுபிடித்து விட வேணும் என்ற ஒரு சூழ்நிலை கிடைக்காம போகின்றது. பலத்த ஏமாற்றங்கள். இப்படியாக மூன்றாவது நிலையிலே போகின்ற பொழுது அந்த பெண் தன்னுடைய பிள்ளையை சந்தித்ததாக கூறுகின்றார். இந்த கதை என்னத்தை சொல்லுகின்றது என்று சொன்னால், ஒரு என்னை பொறுத்தவரையிலே நான் சொல்வேன், இது சாதாரணமான கதை அல்ல. நிச்சயமாக இது ஒரு விஞ்ஞான புனைவும் இதிலே அடங்கி இருக்கின்றது. அதே நேரத்தில் ஒரு உளவியல் சார்ந்த கதையாகவும் நான் பார்க்கின்றேன். இன்று இந்த யதார்த்தத்தினூடாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த காணாமற் போதல் என்ற ஒரு விடயம் எவ்வளவு தூரம் எங்களுடைய தமிழருடைய மரபிலே கடந்த காலங்களிலே காணப்படுகின்றது என்று அறியக்கூடியதாக இருக்கு. இந்த காணா போன ஒரு பெற்றோர், காணா போன பிள்ளைகள் என்று இந்த ஒவ்வொருவரும் ஒருவரை தேடி செல்கின்ற அந்த நிலை ஒத்த ஒரு நிலை தான் இந்த கதையினூடாக காட்டப்படும். மொத்தத்திலே இந்த எழுத்தாளர் தன்னுடைய கதையை ஒரு சமூகத்திலே நிகழ்ந்த ஒரு நிகழ்வை எவ்வளவு தூரம் ஒரு குறியீட்டு ரீதியாக படைக்க முற்பட்டிருக்கிறார் என்பது காணப்படும். இது அவருடைய தனித்துவமாக தான் நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் இந்த கதையின் முற்பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கனவு ஒன்றிலே ஒரு யதார்த்தத்துக்கு முரண்பாடான நிலைமையில கதை வளர்க்க முற்பட்டிருக்கின்றார்.
எப்படி என்று சொன்னால், உண்மையிலே தாமரை மொட்டு இந்த அந்த இதழ்கள் ஒவ்வொன்றையும் விரிகின்ற பொழுது ஒரு குழந்தை, பெண் குழந்தையை பெற்றுக்கொள்கின்றார்கள் என்ற ஒரு நிலையை சொல்கிறேன். அப்போ இது எப்படி சாத்தியம்? யதார்த்தமான நிலையிலே தாய் ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்கிற நிலை இருந்தாலும் தாமரை மொட்டுக்களை இந்த அப்போ பார்த்தா உண்மையிலே வந்து யதார்த்தமான விரோதமான ஒரு நிலையை இவர் கையாள்வதன் ஊடாக பிள்ளை பிறப்பு என்ற ஒரு செயல்முறையை மிக நுட்பமான முறையிலே முன்வைக்கின்றார். அதிலே சில விஞ்ஞான ரீதியான விடயங்களும் அந்த கதை ஓட்டத்திலே என்னால் காணக்கூடியதாக இருக்கு. அதே நேரத்திலே இந்த எழுத்தாளர் இந்த சமூகத்திலே நடந்த ஒரு செய்தி, கடந்த காலத்திலே எங்களுடைய சமூகத்திலே நடந்த ஒரு செய்தியை இந்த கதை மூலமாக ஒரு காணாமல் போதல் என்ற விளைவு அந்த நிலையிலே நிலையை அடைந்த தாய்மார்கள் இன்றும் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதை சிந்திக்க வைக்க கூடிய ஒரு நிலையை உருவாக்குகின்றார். அந்த பிள்ளையை இழந்த, பிள்ளையை காணா போன அந்த தாய் ஒருவர் படும் அந்த உள நெருக்கீட்டு அவலம் என்பது இந்த கதையினூடாக கனவு இரண்டிலே புலப்படுகின்றது. இந்த விடயங்களின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், இது ஒரு உளவியல் சார்ந்த ஒரு கதை. இதற்கு மேலாக கதையினுடைய பிற்பகுதியை பார்க்கின்ற பொழுது பிற்பகுதியிலே உண்மையிலே வந்து ஒரு உள நெருக்கீட்டை அடைந்த ஒரு தாய் ஒருவர் தொடர்ந்து உள நெருக்கு நிலையிலே இருப்பாராக இருந்தால் அவருடைய உளநலம் பாதிக்கப்படும். மாறாக இந்த கதையிலே அந்த பிள்ளையை சந்தித்தார் என்று சொல்லப்படுகின்றார். ஆனால் கதையினுடைய போக்குகளை நாங்கள் வைத்து பார்க்கின்ற பொழுது கனவு என்று சொல்லப்படுகின்ற ஒரு காரணத்தால் சந்தித்திருக்காவிட்டாலும் பிள்ளை காணாம போன பிள்ளை எங்கோ எந்த இடத்திலோ எப்படியோ அது உயிருள்ளதாக இருக்கின்றதா உயிரற்றதாக போய்விட்டாரா இல்லையா எந்த தெரிந்தாலும் தாயினுடைய நினைப்பு எப்படி இருக்கின்றதுன்னு சொன்னால் பிள்ளை நல்ல நிலையிலே இருக்கின்றது என்றுதான் அங்கே சொல்லப்படுகிறது. இது அந்த பாதிக்கப்பட்ட தாய் உள ரீதியாக எவ்வாறு அந்த உளநலத்தை மீட்டமைத்துக் கொள்கின்றார் என்றது கதையினூடாக சொல்லப்படுகிறது. உண்மையிலே வந்து இழப்புக்கள் எங்களுக்கு பல்வேறுபட்ட உள நெருக்கீடுகளை தந்தாலும் அந்த இழப்புக்களை நாங்கள் மீண்டும் நினைக்காது அந்த இழப்புகளின் இருந்து விடுபட்டு நாங்கள் இயல்பு நிலையை அடைந்து கொள்ள வேண்டும். இந்த இயல்பு நிலையை அடைந்து கொள்வது எப்படி என்ற ஒரு விடயத்தை தான் இந்த எழுத்தாளர் சொல்லுகின்றார். இதுதான் இன்று எங்களுடைய சமூகத்திலே இருக்கின்றது, பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றும் தொடர்ந்து காணாம போகின்ற அந்த பெற்றார்கள் எவ்வாறான நிலையிலே இருக்கின்றார்கள் யோசித்து பாருங்கள். ஆனால் இந்த கதையினுடைய முடிவு என்று பார்க்கின்ற பொழுது இந்த கதை மூன்று கனவுகளாக வைத்து பார்க்கப்படுகின்றது. முடிவு எங்கே இருக்கின்ற என்ற ஒரு நிலையிலே நான் தேடிக்கொண்டு இருந்தாலும் அந்த கதையிலே ஒரு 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 டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்லுவார்கள். அந்த டேர்னிங் பாயிண்ட் எந்த இடத்தை வைத்துக் கொள்ளும் பொழுதுன்னா, இந்த விழித்தெழுகின்ற கனவு முடிந்து விழித்தெழுகின்ற, விழித்தெழுந்து அந்த ஒரு யதார்த்தமான நிலையை வெளிப்படுத்தி ஊடாக கதை முடிவுக்கு வருகின்றது. அதே நேரத்தில் அந்த கதையினுடைய அந்த இறுதி பகுதியில் பார்க்கின்ற பொழுது பிள்ளை நல்ல நிலையில இருக்கின்றது என்பதையும் ஒரு குறியீடாக சொல்லி போட்டு தாய் தான் அவதானித்து எந்த பிள்ளை எங்கே போனாலும் நல்ல நிலையிலான் இருக்குது, ஆனவையில் எந்த பிள்ளை நல்லா தான் இருக்குது, ஆகவே நானும் நல்லா இருக்கணும், என்ன போல பலர் இருப்பினும் நான் அவியலை தேடி சென்று அவியலுக்கு இது பற்றி சொல்ல வேணும் என்ற ஒரு செய்தியை இந்த எழுத்தாளர் சொல்லுகின்றார். இது உண்மையில் ஒரு சமூக விழிப்புணர்வு நிலை. இந்த விழிப்புணர்வு நிலையை பெற்றுக்கொண்டால் உண்மையிலே அந்த காணாம போதல் என்ற விடயத்தை நாங்கள் ஒரு சமூக நிலையில் ஒரு சமநிலை கொண்டு வர முடியும். இங்கு காணாம போதல் என்ற விடயம் ரெண்டு விடயம், உயிருள்ள பிள்ளை, அதே நேரத்தில் மனங்களும் காணாமல் போகலாம். இன்று மனங்கள் காணாமல் உளநலம் காணாமல் போய்விட்டதனால இன்று பலர் பல்வேறுபட்ட விடயங்களிலே தங்களுடைய சிக்கல்களிலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியாமல், தங்களை விடுவித்துக் கொள்ள முடியாமல் சிக்கப்பட்டு அவதியுறுகின்ற நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த கதை என்பது ஒரு நல்ல ஒரு உளநலம். இந்த கதையை வாசிக்கின்ற ஒருவர் உண்மையில என்ன செய்யக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால், தான் ஒரு நெருக்கடி நிலையை தனித்து எவ்வாறு வர முடியும் என்ற ஒரு கருத்தையும் சொல்லும். தொடர்ந்து இந்த கதையினுடைய ஓட்டம் என்பது மிக விறுவிறுப்பானதாக ஒரு விரைவாக செல்கின்ற ஒரு பாணியில என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் இந்த கதையை வாசித்து கொண்டு போகின்ற பொழுது எனக்கு ஒரு மிகப்பெரிய உணர்வு தொற்று இருந்தது. எப்படியும் அந்த தாயினுடைய மனதிலே இருந்தது போல அந்த பிள்ளையை நாங்கள் சந்தித்து விட வேண்டும், சந்தித்து விட வேண்டும் என்று கணத்து கணம் நினைத்து ரசித்து வாசித்தேன். அந்த உணர்வு தொற்றை பெற்றுக்கொள்வதில் இந்த எழுத்தாளர் உண்மையில ஒரு மிக காத்திரமான பங்களிப்பை செலுத்தி இருக்கின்றார் என்ற விடயத்தையும் சொல். அதே நேரத்தில் இவருடைய அந்த கதை புனைதல்ல கலை அழகு, மொழி அழகு அங்கங்கே கிராமிய ரீதியாக புலப்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த எழுத்தாளர் நாங்கள் கதையை வாசித்திருக்கின்றோம், அந்த அனுபவத்தை பயிர்வு செய்ய வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். அவர் இவ்வாறான பல கதைகளை எழுதுவதன் மூலமாக எங்களுடைய சமூகத்திலே உளவியல் ரீதியாக ஆற்றுப்படுத்தல் நடவடிக்கைகளை மக்கள் மத்தியிலேயே ஜன ரஞ்சகப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அவர் இவ்வாறு எழுத வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்த DANTV நிறுவனத்தாருக்கு மீளவும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.